Hi dears, welcome to Arusuvai channel. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தான் இருக்கோம். இப்போ ரீசெண்டாக பார்த்துட்டிங்கன்னா ஷாப்ல ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு வீடியோல வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா இன்னைக்கு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோவை நிறைய உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஆஃபர்ஸ்ங்கிறனால சாரீஸ் எல்லாமே குயிக்கா வந்துட்டு சேல் ஆயிருங்க. அதனால கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு குயிக்கா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் கலெக்ஷன்ஸ்ல நிறைய வெரைட்டிஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோங்க. நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் ப்ரைஸ்ல வந்து போட்டிருந்தாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து நம்ம அந்த கலெக்ஷன்ஸ்ல வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். நீங்க இன்னும் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கலன்னா கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க. ரொம்பவே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப ஒரு கிராண்டான உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஒர்க்கு ஏற்ற மாதிரி ஒரு கலெக்ஷன் தான். நல்ல ஒரு லாங் பார்டர்ல வந்துட்டு வருதுங்க. ப்ரைஸ் பாருங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போக ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். அதுலேயே உங்களுக்கு காட்டன் ஸ்டஃப்ல வேணும்னாலும் நீங்க காட்டன் ஸ்டஃப்லையும் கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப லைட் வெயிட்ல வெரைட்டிஸ்லாம் எதிர்பார்க்குறவங்க லைட் வெயிட்டாகவும் இருக்கு, ஜரி பார்டரும் வந்துட்டு வருது. உங்களுக்கு வெளியே கட்டுறக்கும் ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம். ரொம்ப நல்லா இருந்தது சாரி. லைட் வெயிட்ல ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபா வருதுங்க. ரொம்பவே சூப்பரா இருந்தது சாரி பார்க்கறக்கே. கண்டிப்பா வேர் பண்ணாலும் நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம். இதெல்லாமே நல்ல ஒரு லாங் பார்டர்ல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். ரொம்ப சூப்பரா இருக்கு. லாங் பார்டர்ல ரொம்ப அழகா வந்து கொடுத்துருந்தாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே அழகா இருந்தது. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல ஏழ்நூத்தி பன்னெண்டு ரூபா தாங்க வருது இந்த கலெக்ஷன் உங்களுக்கு. செல்ஃப் கலர்லயே பார்த்துட்டீங்கன்னா முந்தி பிளவுஸ் எல்லாமே உங்களுக்கு செல்ஃப் கலர்லயே வந்து கொடுத்துருவாங்க. ரொம்பவே அழகா இருந்தது சாரி வெரைட்டி, ரொம்ப சூப்பரா இருந்தது. இது எல்லாமே உங்களுக்கு மிக்ஸ்டாக தான் வரும். ஃபேப்ரிக் எல்லாமே உங்களுக்கு ஃபேன்சி சாரி லுக் கலெக்ஷன்ஸ்ல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபேன்சி சாரி லுக்ல தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். இதுலேயே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் எல்லாம் வச்சு ரொம்ப நீட்டாக ப்ரீமியமாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்துட்டீங்கன்னா ஒரு அழகான சீக்வன்ஸ் ஒர்க்ல தான் வருது சாரி. ரொம்பவே அழகா இருக்கு பாருங்க. பார்டர்ல ஃபுல்லாமே இந்த மாதிரி த்ரெட் சீக்வன்ஸ் வந்துட்டு வந்துருங்க. உங்களுக்கு சாரி சீக்வன்ஸ் பார்த்துட்டீங்கன்னா இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்துட்டீங்கன்னா nine hundred and seventy nine, fifty percent offer போக இந்த கலெக்ஷன் வந்து இந்த ப்ரைஸ்க்கு வந்துட்டு அவைலபிளா இருக்கு. நிறைய டிஃப்ரெண்ட் சாரீஸ் இப்போ ஆஃபர்ல வந்து போட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் இருக்கக்கூடிய சாரீஸ் ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி பை பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷனும் பார்த்துட்டீங்கன்னா வெறும் நானூற்றி அறுபத்தி ஆறு தாங்க வருது. ரொம்ப ஒரு லைட் வெயிட்டான கலெக்ஷன் இது.
ரொம்பவே லைட் வெயிட்ல இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே ஷாப்பில் அவைலபிளாக இருக்குங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போக வெறும் ஃபோர் டபுள் நைனுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே ஷாப்பில் வந்து வச்சுருந்தாங்க. இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு காட்டன் ஸ்டஃப்ல இருக்கக்கூடிய ஃபேப்ரிக், ஒரு அழகான ஜரி பார்டர் வந்து கொடுத்து பண்ணியிருக்காங்க. வேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். ப்ரைஸ் வந்து five hundred and twelve range மட்டும்தான் வந்துட்டு வருது. இதில் உங்களுக்கு நிறைய சாரீ வெரைட்டிஸ் எல்லாமே ஷாப்பில் அவைலபிளாக இருக்குங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் எக்கச்சக்கமான சாரீ கலெக்ஷன்ஸ் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு ஷாப்பில். நீங்கள் இன்னும் வந்து விசிட் பண்ணலைன்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாமே நல்ல ஒரு கிராண்டான ஒரு ஃபெஸ்டிவல் வேர்க்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன் இது. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. சாரி ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. சாரி பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு ப்ரௌனுக்கு ஆஷ் கலர் காம்பினேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. ரொம்பவே ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன் இது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன வருதுன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக just seven hundred and three மட்டும்தாங்க. அயன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. டெய்லி வேர்க்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக, ஃபங்க்ஷன் வேர்க்கும் நல்லா கம்ஃபர்டபுளாக வந்துட்டு வேர் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி நைன் வருதுங்க. அந்த மாதிரி ஒரு லைட் ஷேட் கான்ட்ராஸ்டில் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. பாடியும் லைட் கலர் தான். உங்களுக்கு பாடி ஷேடும் பார்த்துட்டிங்கன்னா லைட்டாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே நல்ல ஒரு லுக்கு வந்து கொடுக்குதுங்க இந்த கலெக்ஷன். கான்ட்ராஸ்ட்டும் லைட் ஷேடில் ஒரு பீச் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது ரூபா ரேஞ்ச் வந்துட்டு வருது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. சாரி பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. கலெக்ஷன் பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.